நெக்குமா போல இல்ல ஊர்ல இருக்கிற மக்கள் ப- ப- இந்த நெகட்டிவ் தோ தோட்டம் எழுதுற எல்லா பத்திரிகைகள் இதுகள் எல்லாம் புறக்கணிக்க வலிக்கிட்டான். அவங்களுக்கு உண்மை எதண்டு தெரியுது என்ன? நாங்க நெக்குமா போல இல்லை. அவங்க சொல்றாங்க த- அனுராண்ட விஷயத்துலேருந்து அர்ஜுனாண்ட விஷயத்துலேருந்து எல்லாமே தப்பா தான் இவங்க எழுதுறாங்க, நெகட்டிவை தான் இவங்க எழுதுறாங்க. அதால ஊர்ல உள்ளதுகள் இப்ப தமிழடியாண்டே அப்படியானதுகளை தான் பாக்குதுகள். சரியோ, அதுகள் உண்மையை சொல்லுதல். அங்கே அரிசிக்கு தட்டுப்பாடு இல்லையா? அரிசி வந்து இவங்கள் மாபியா அதான் நாம அந்த யார் மஹிந்தாண்டி அவங்கெல்லாம் பதுக்கி வச்சுக்காங்கன்னு சொல்றாங்க. சரியோ, தேங்காயும் அவ்வளோ பெருசா இல்லை. நார்மலா மாறி நேரம் தேங்காய் வந்து விலை கூடுறது தான். அப்போ நூ நூறுரூவாவிலேருந்து இருநூறுவா தேங்காய் தாராளமாக இருக்காம். ஆனால் இவங்க நெகட்டிவ் தோற்றத்தான் இந்த பத்திரிகைகள் எல்லாம் எழுதி உலகம் பூரா அதைத்தான் பரப்புறதுக்கு திரியிறாங்கன்னு சொல்றாங்க. ஊர்ல உள்ளவங்க அங்க இருக்கிற மக்களுக்கு சரியா விளங்குது என்ன நடக்குதுன்றது. சரியோ, இப்ப அங்க அர்ஜுனாக்கு சொல்லுவா போல சுனாமியை விட மோசமான ஒரு அலை ஒழும்பி கொண்டு இருக்குது என்ன. ஏனெண்டா மக்களுக்கு சரியான உண்மையான விஷயம் போய் சேர்ந்துட்டுது. ஆக இப்ப இந்த டிசிசி மீட்டிங்குக்கு அப்புறம் சரியான உண்மை போய் சேர்ந்துட்டுது. நாங்க நெக்குமா போல ஊர்ல உள்ள மக்கள் சரியான தெளிவோட தான் இருக்கிறாங்க.
வெளிநாட்டில இருக்கிற வெளிநாட்டில்
என்ன
வெளிநாட்டில இருக்கிற எங்களுக்கே இப்பதான் தெரியுதுண்டா. அப்ப பாருங்களேன், நாங்களும் எப்படி பைத்தியக்காரராய் வளர்ந்த இந்த பதினஞ்சு வருஷம் இருந்திருக்கிறோம்.
அங்க உள்ள சனம் புறக்கணி. இப்ப நாங்க தான் இந்த இன்டர்நெட்டுக்கால தேடி தேடி இந்த இந்த த- நெ- நெட்டுகளை அந்த காலம் பிடிச்சு பார்த்தபடியா அது இப்ப நான் எல்லாம் என்ன செய்யறேன், அதெல்லாம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஒன்றுமே பாக்குறேன். நெகட்டிவா எழுதுறது ஒன்றும் பாக்குறேன். சில நேரம் அங்க எங்கே மம்பிட்டாலும் போய் என்ன செய்யறது, தம்ஸ கீழே கொடுத்துட்டு வாரது. என்ன லைக் கொடுக்காம டிஸ்லைக் கொடுத்துட்டு வாரது. ஆ? அப்படி கொடுத்துட்டு வாரது. அப்படி கொடுக்க கொடுக்க அவைக்கு அங்க விழாது, காசு விழாது. நாங்க டிஸ்லைக் கொடுக்க கொடுக்க அப்ப அவைகளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வருமானத்தை நிப்பாட்டணும். இப்ப இந்த உண்மையில ஐபிசியை சொல்றதுல தப்பே இல்லையா. அது ஏத்த காசுல வளர்ந்தது, எந்த இதுல வளர்ந்ததுன்றே தெரியும். ஏத்த காசை வச்சு கொண்டு ஆட்டுனதுன்றதும் தெரியும். என்ன ஐபிசியை பற்றி எங்களுக்கு முற்று முழுக்க அங்க உள்ள மக்களுக்கு கூட தெரியுது. அங்க உள்ள மக்கள் திட்டுது, எங்களுக்கு என்னத்துக்கு அங்கே ஒரு அவர் ஏதோ ஒன்று கட்டினவர் கட்டி ஒரு பெரிய தோட்டத்தை வச்சு கொண்டு எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் தெரியும். அங்க உள்ள சனம் திட்டுது முதல் பிடிச்சு.
அதெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு அங்க மோசம். இன்றைக்கு ஒருத்தன் போட்டு அங்க வச்சு பெரிய இதுல போட்டுக்காங்க, ஒருத்தன் போட்டு கிழிக்கிறான். அந்த நாற்பது ஏக்கர் வந்து எப்படி வந்தது, என்ன வந்தது, என்ன மாதிரியான வேலை திட்டங்கள் செய்தன்னு சொல்லி அதெல்லாம் கனகாலத்துக்கு இல்லை எல்லாம்
அது உண்மையில அவருக்கு எங்க போய் பாவம் கிடைக்குமோ தெரியாது. அங்க உள்ள சனம் அந்த அங்க உள்ள சனம் மு-
எல்லாம் அதெல்லாம் கணக்க மிக விரைவில் அதில்
விரைவில் தெரியும் அது எல்லாம்.
எல்லாம் புடுங்கப்படும். எல்லாம் பாருங்க. எல்லாம் இன்றைக்கு ஒருத்தன் ஃபுல்லான ரிப்போர்ட் அப்படியே பார்த்து நான் ஒவ்வொரு எவிடன்ஸும் எடுத்து வச்சிருக்கிறான்.
ம்.
பசலை கூட வந்து உண்மையான பதிவுகள் இல்லாமல் பசலை எல்லாம் அந்த கம்பெனி எடுத்திருக்கேன்னு சொல்லி அந்த லண்டன் கம்பெனியோ என்னொன்று சொல்லி அந்த பேர் ஏதோ என்ன லண்டன் கம்பெனி தான் அந்த நாற்பது ஏக்கர்ல அங்கே செய்கிறது. அதை பற்றியான ஃபுல் முறைப்பாடு வந்திருக்குது.
ஓ,
அது அது கனகாலத்துக்குள்ள இல்லை, அது ஒரு சரியான முறைக்குள்ளே வரும்.
அது முதலே அர்ஜுனா சொல்லிட்டுது துரோகி என்று சொல்லி புற ஏதோ அந்த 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 தளத்துல வந்து யாரோ ஒரு ஆள் கெஞ்சினபடியா தான் அந்த விதியை எடுத்தது அர்ஜுனா.
அது
அர்ஜுனா எப்ப சொல்லுதோ அது அசலா அப்படியே வரும். என்ன ஆ?
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்
அர்ஜுனாக்கு அது என்னண்டு அந்த தோட்டுகள் வருதோ தெரியாது.
அந்த
எங்க இருந்து அதுக்கு கடவுளா பார்த்து குடுக்குறானோ அல்லாட்டி எங்கட மாவீர செல்வங்கள்லாம் அது இந்த உடம்புல நிக்குதோ தெரியாது.
இல்ல இல்ல நான் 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 நினைக்கிறேன், நான் என்ன ரவுராமன சிலவளம் கூட அப்பா அம்மா தவம் இருந்து பெத்தெடுத்துச்சுனோ
கட்டாயம் கட்டாயம்.
ஆ.
உண்மையா பார்த்தா என்ன செய்து கொண்டு பார்த்தாலும் அது சரியா தானேப்பா இருக்கு ஒரு கதை.
இல்ல சுரேஷ், ஆரம்பங்கள்ல ஆரம்பங்கள்ல அவன் நான் கனவேற சுரேக்க நாங்கள் போய் சொல்ல இங்க வாங்குவோம், உங்களோட அறிவு வேற, என்னுடைய சிந்தனை வேற, என்னுடைய அரசியல் சிந்தனை சித்தாந்தம் வேற, உங்களோட சிந்தனைக்கும் எனக்கும் சரி வரான்னு வெளிப்படையாக சொல்லுவான் என்ன.
ஓ ஓ
அப்ப அப்பேக்க ஒரு சில சம்பவத்தை பிறகு நானும் தெளிஞ்சிட்டேன் தெளிவா என்று சொன்னால் அவன் யார் யார பிரச்சனை என்றானோ அவ சம்பந்தமா நான் போய் அவருக்கு எந்த கருத்தும் சொல்ல போறேன், யார் எனக்கு என்ன கருத்து சொன்னா நான் அதை திணிக்கவும் போறேன் என்றால் அது அவன் செய்யறது சரியாத்தான் இருக்கும்ன்றது இந்த தெளிவான முடிவு.
இல்ல இல்ல உண்மைதான் உண்மைதான்.
அது உண்மை.
ஏன்னா எல்லாருக்குமே இப்ப விளாங்கு முழு பேருமே இப்ப பாக்கியம் என்னன்னு சொன்னால் அவர் இப்ப ஒவ்வொரு தர முத்திரை ஊத்தி இது இன்னென்ன மாதிரி செய்யறேன்னு பார்க்க அவ்வளோ அப்படியே துரோகமா தான் இருக்கு இல்ல முழு பேருமே. இப்ப நான் முடிவெடுத்தேன், நான் அதை தான் நேற்று பார்த்த நேற்று நான் அந்த அவர் அந்த சொன்ன இன்ன நேரம் நாங்கள் இனிமேல் சேர்க்கிற மாதிரி இருக்க இல்லைன்னு சொன்னா அவர் அதில் சொன்ன கருத்துக்களை பார்க்க ஓகே இனி நாங்கள் நாங்களும் வந்து அப்படியான இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஏன்னா அவர் சொன்னா சரியா இருக்குமென்ற ஒரு முடிவுக்குள்ள நானும் வந்துட்டேன்.
இப்ப வந்து அந்த-
நான் சொல்லுங்க.
ரவுராம் அது கடவுளின் தேவ தூதன்.
அடுத்தது அந்த அதிகாரிகள் எல்லாம் வந்து கை தட்டி எல்லாம் வேற வேறம் பண்ணிக்கணுமெல்லோ.
ம்
நான் போட்டிருக்கேன் தங்கச்சி.
அந்த அதிகாரிகள் பூரா யாருண்ட சிபாரிசுல வேலைக்கு வந்தவை என்று யோசிங்கோ.
எல்லாம் எம்பியாளா தான் எடுத்திருக்கேன் நான்.
அவையெல்லாம் இல்ல தங்கச்சி, நான் எப்படி எழுதியிருக்கிறேன் என்றால்
ஆ அவன் வந்து அரு- இப்ப தங்கமுத்து வந்த மாதிரி தான் அவையும் எல்லாரும் தெரியும். அவையல் அவைக்குத்தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
அவன் என்ன மரண
இப்ப கனகாலம் இல்லை அவன் பதவிக்கெல்லாம் அஹ், உத்தரவாதம் தெரியும்.
கட்டாயம். அது அது நான் எப்படி பார்த்தேன் என்றால் சாகரத்து மேல் வார மரண ஓலங்கள் மாதிரி தான் அந்த சத்தத்தை பார்த்திருக்கேன் நான்.
பார்லிமெண்ட்ல
ஓ ஓ அது வந்து அவைக்கு வந்து பதவி மேடம் அநேகம் எல்லாருக்கும் அஹ், ப- ப- இடைநிறுத்த பதவிகள் சில நேரம் கொடுக்கப்படும். ஏனெண்டா அஹ், அனுரா அரசாங்கத்தின் முடிவுகள் எங்களுக்கு எங்க போகும்னு தெரியாது சரியோ.
கட்டாயம் கட்டாயம்.
கட்டாயம் அவைகளுக்கெல்லாம் விட மாட்டேன்.
அதை இங்க பார்க்க தெரியும்.
ஏண்டா அவனுக்கு வந்து நான் இவ்வளவு காலம் மக்களை ஏமாத்தி கொண்டுதான் இருந்தேன். ஒவ்வொரு வர்ற பணிக்கு வர்ற ஏன் எங்கட வ- ப- பருத்தித்துறையிலேருந்து காங்கேசன்துறைக்கு போற வீதிய கூட எத்தி நேரம் போடாம போடாம அது அப்படியே கல்லும் மண்ணும் அந்த ரோட்டால போக முடியாது. எங்கேருந்து வெளிநாட்டுல இருந்து போற சனம் சொல்லுது ஏன் இந்த ஊரு இப்படி கிடக்கண்டு. ஏனெண்டா அது தலை வச்ச ஊரண்டு அதை வெறுத்து ஒதுக்கி ஒரு இதுவும் செய்கிறேன் இல்லையே என்ன. ஆ?
சொன்னேன் ஒரு கேள்வி வருது எப்படி என்றால், ஏன் இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள்ல இப்படி இப்ப ஊழல் இப்ப நூற்றுக்கு நூறு ப்ராஜெக்டுக்கு ஒன்றுல ஊழல் நடந்தாலும் தொண்ணூற்றி ஒன்பது ஊழலும் ப்ராஜெக்டும் சரியா நடந்து இந்த நாடுகளை டெவலப் பண்ணி இன்றைக்கு சரி இப்ப உங்களோட கடைக்கு ஒரு அதாவது உங்க பரிசோதிக்கு ஒரு குழு வருதுன்னு சொன்னால் உங்களோட தவறு கண்டுட்டா நீங்க காசு கொடுத்து தப்பிடுவீங்களா?
ஓ ஓ
இங்க
தப்பே இல்லாது நடக்கவே
ஏன் காசு
அது இல்ல
நடக்க
வாங்குறாங்க இல்ல?
இல்ல
ஏன்னா அந்த அரச தங்களுக்கு எதிரான அந்த நடவடிக்கையை வந்து உடனடியாக அந்த அர அவங்கள வந்து என்ன சுத்தமா இருக்கிறாங்கன்னு தான் இதை பொறுத்தவரை நான் சொல்லுவேன்.
நேர்மையா இருக்கிறாங்களா என்ன?
நேர்மையா இருக்கிறாங்க, நேர்மையா இருக்கிறாங்க.
தன்னுடைய பணியில நேர்மையா இருக்காங்களே என்ன? ஏன் எங்கட சமூகத்தை இந்தியாவிலேயும் இலங்கையிலையும் தான் இன்றைக்கு இது கூட கிடக்கு, என்ன புரியோடி போய் கிடக்கு எங்ககிட்ட.
Yeah. இதுதான் உண்மை.
இங்க வந்து எங்கட நாட்டுக்குள்ள வந்து கொஞ்சம் அடிக்கிறது, மிச்சத்தை என்ன செய்யறாங்கன்னா அப்படியே நற்பணி திட்டத்துக்கு வர்ற காசு பூரா திரும்பித்தானே போகுது. இப்ப பதினஞ்சு வருஷமா என்ன காலங்காலமா அதைத்தான் செய்து கொண்டிருக்காங்க. மொத்தத்துல சொல்றது சிங்கள அரசாங்கம் காசு தரையிலையே எங்களை செய்ய விடுற இல்லையா.
இல்ல உண்மைதாங்க.
ஆ அதான் அதான் அதான்
இப்ப இப்படி ஒரு கேள்வியை கேட்போம். நாங்கள் முதல் எங்கட அஹ், தேசியத்துல அஹ், சிங்கள சமூகத்துக்கு எதிராக போராடணும், அரசுக்கு எதிராக போராடினோம். இன்றைக்கு நாங்கள் எங்களுக்கு நாங்களே போராட வேண்டி கிடக்கல. எங்கட சமூகத்துக்குள்ள எங்கட எங்கட சகோதரனையும் அண்ணனையும் தம்பியையும் தங்கச்சியையும் மாமனையும் மச்சானையும் எல்லாம் நாங்களே துரோகிகளாகவும் எதிரிகளாகவும் பார்த்து போராட வேண்டி கிடக்குது.
சூப்பர்.
ஏன் ஏன் இந்த கொடுமை?
ஏனெண்டா அவங்களெல்லாம் பதவிக்கும் காசுக்கும் ஆசைப்பட்டு தான் எல்லாமே செய்யறா. ஏன் இந்த அர்ஜுனாண்டு ஒன்பது பேர்ல வந்தவனே இன்றைக்கு ஒருத்தன் பேஸ்புக்கால் எழுதுற எழுது, நான் அவனை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டேன். நீயும் ஒரு மனுஷன் உண்டு. ஆ ம்
அந்த
நான் எப்படி சொல்றேன்னு சொன்னா
எழுதுற எழுத்தவன்
அவன் ஒழுங்கா இந்த
தங்கச்சி
நாகேஸ்வரி நாகேஸ்வரி
வந்த ஒன்பது
ஓ
ரகுராமண்ணா, நான் இன்னொரு இதுல ஒரு நிமிஷம் கதை கேட்டா என்னன்னு
பேரும் ஒழுங்கா இருந்திருந்தா இப்படி அவருக்கும்
கதைங்கோ.
சொல்லுங்க.
சொன்னால், இதுல நீங்கள் பார்த்திருப்பீங்க வந்து அந்த டாக்டர் அர்ச்சனா பேசிக்க எல்லா அதிகாரிமாரும் தானே இல்லை, அங்க ஒரு
சொல்லுங்க.
ஆமா ஆமா
சில அதிகாரிமார் அப்படி அவர்கள் அந்த அவர்கள் செய்ததுக்கு முறையாச்சு பாக்கினம் வந்து இப்படி கேவலம் செய்கிற. என்னன்னு சொன்னால் அதிகாரிமார் இருக்கிற அரசாங்க அதிகாரிமார்ல இல்ல நிறைய பேர் இப்ப கொரப்டட் கொரப்டட் அதாவது வந்து ஒரு இலட்சம் வாங்குற நிலைமைகள்ல இருக்கின அவைகள் தான் அங்கே அதை தூக்கி அப்படி கைதாட்டினது. ஆனா உண்மையா ஜெனுவினா நிறைய மனசுத்தியோட வேலை செய்யற எல்லாருக்கும் மேல முகம் கருத்தை ஏன் இப்படி இவங்க செய்யறாங்க, தங்களையும் அவமானப்படுத்துறாங்களே என்று யோசிச்ச.
ஆமா ஆமா ஆமா
உதாரணத்துக்கு ஆளுநர் வேதநாயகம், அதாவது அரசாங்க அதிபராக இருக்கீங்க, எவ்வளவு திறமையா செய்து இந்த அரச ரெண்டு எம்பி மேரும் வந்து அவரை புஷ் பண்ணிக்க அவர் அதை தண்ட ரிட்டையர்மெண்ட்டையே விட்டுட்டு வெளியே வீட்டுக்கு போனவர் ஏண்டா இப்படி தனக்கு வேலை செய்ய முடியாது. அப்படி ஒரு சில ஒரு சில அரசியல் அதிகாரிமார் இருக்கணும், வல்ல இன்னும் நேர்மையா தான் இருக்கணும். ஆனா இப்படிப்பட்ட சில சனங்களால தான் வந்து அவர்களுக்கு வந்து இன்றைக்கு வேலையை செய்ய விருப்பம் இல்லாத நிலைமைக்கு உருவாயிருக்கு. நான் நினைக்கிறேன் வந்து இதை இதை வந்து நிச்சயமா புதிய அரசாங்கம் வந்து கருத்தில் எடுத்து கட்டாயம் இது செய்ய வழிக்கிடைக்கு வந்து இவையெல்லாம் பயப்படுவினம். இனி வந்து பயப்பட போயினும் இதுதான் வந்து அவ கூட்டா சேர்ந்து வந்து நிச்சயமா அர்ச்சுனாவுக்கு எதிராக வந்து நிப்பினம் வந்து கூட்டா சேர்ந்து எல்லா அவ வந்து இவ்வளவுக்கு முறியடிக்க நிப்பினம் அர்ச்சுனாவின் ஒவ்வொரு செயல்களையும் வந்து முறியடிக்க வேணும் ஏன்னா தங்கட பிழைப்பு போடுமாண்டு. ஆனா இதுக்கு அர்ச்சுனாவோட நிச்சயமா அரசாங்கம் முழு ஆதரவு கொடுத்து இந்த உதவி வந்து முறியடிக்கும்ன்றது எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இல்ல
கட்டாயம்.
ஏ வேதனா ஐயா ரெண்டாயிரத்தி ஒன்பது
அரசாங்கம் பின்பக்கத்தாலே அர்ச்சுனாக்கு சப்போர்ட் கொடுக்குது. அது அங்க நான் இப்ப ஊரா கதைச்சபடியா தான் இது எனக்கு விளங்கினது. பின்பக்கத்தாலே விட தான் வந்து சிலது கதைக்க முடியாத அர்ஜுனா கதை கேட்க அதான் விட்டுட்டு இருக்கிறாங்க, விளங்குதோ. அன்றைக்கு கூட்டத்துல இந்த நிப்பாட்ட சொல்லி சொல்லி இருக்கலாம் அர்ஜுனாவை, என்ன சொல்ல இல்லை என்ன அர்ஜுனாவை ஃபுல்லா தானே சப்போர்ட் கொடுத்து கதைக்க விட்டவங்க.
இல்ல இல்ல அதானே அதாவது வந்து இல்ல சந்திர சந்திரசேகரம் சாரி சந்திரசேகரம் வந்து நிறைய மெச்சி இருக்கிற அர்ச்சுனாவின் கேள்விகள் எல்லாத்தையும். இப்படி ஒரு ஆள் கேள்வி கேட்காட்டி என்னென்று எங்களுக்கு தெரியும். அரச அரசத்தில் என்னென்று முதல்ல வந்து அவர்கள் போட்டிருந்த பட்ஜெட்டே வந்து ரோங்கன்றத வடிவா சொல்லி இருக்கிற. எப்படி நீங்கள் நூறு வீதம் ஒரு ப்ரொஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சுன்னு சொல்றீர்கள், காசு மிஞ்சி இருக்கண்டு உங்களுக்கு அப்ப அந்த காசு தேவையில்லை. உங்களுக்கு அந்த அந்த பட்ஜெட்டே வந்து போட தெரியாது, கணக்கறிக்கை கொடுக்குறீங்கள், சரியான கணக்கறிக்கை உங்களுக்கு கொடுக்க தெரியல. நூறு வீத ஒரு வேலை முடிஞ்சுதுன்னு சொன்னால் உங்களுக்கு என்னத்துக்கு அந்த காசு மிஞ்சி இருக்கு? அப்ப அப்படி போடக்கூடாது. எண்பது வீத வேலை தான் முடிஞ்சிருக்கு, இருபது வீத காசு இருக்கு. இது சாதாரண மழை காரணங்கள் பல காரணங்களால எங்களை செய்ய முடியல. இதை நாங்கள் அடுத்த அடுத்த இதுக்கு கொண்டு போறதுக்கு எங்களுக்கு அந்த காசை சேமிச்சு வையுங்கன்னு சொல்லி அவ கேட்க வேணும் அரசாங்கத்திட்ட. இல்லையேன்னு சொன்னா அரசாங்கத்துக்கு தெரியும், இது அங்க அங்கே ஆல்ரெடி பேங்க்ல கொடுத்த காசு இல்லை, அது அரசாங்கத்துல இருந்த ஒரு ப்ராஜெக்ட் முடியத்தான் எடுத்துட்டு தான் கொடுக்க வேண்டியது. அதை விளங்கப்படுத்துறதுக்கு தான் அர்ச்சுனா வடிவா சொன்னே இருந்தது வந்து விளங்கப்படுத்தி இருக்கு. இப்ப மக்கள் எல்லாருக்கும் வடிவா விளங்குற அளவுக்கு பேஸ்புக்ல போட்டு எல்லாத்தையும் செய்திருக்கிறார் டாக்டர் அர்ச்சுனா.
இல்ல
ஓகே, இது என்னுடைய விளக்கம்.
என்பிபி பொடியன்.
முந்தி என்ன சொல்றது சொல்லுங்க, ப்ராஜெக்ட்டுக்கு வர்ற காசு இப்ப ரோட்டு போட வந்த காசு வந்துட்டுது வந்துட்டுதுன்னு சொல்லுவாங்க. பிறகு சொல்லுவாங்களே அரசாங்கம் எடுத்துட்டுதுன்னு சொல்லுவாங்க, தெரியும். சனம் அதை நம்பி கொண்டிருந்தது. இப்ப அர்ஜுனா போய் டிசிசி மீட்டிங்ல சொன்னா அப்புறம் ஜனத்துக்கு விளங்கிக்குது, இவங்கள் நிறைவேற்றாததான் திரும்பி போகுது, விளங்குதோ. அந்த தெளிவு இப்பத்தான் மக்களுக்கு வந்தது.
இடத்தை சொல்லல, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் இறுதி பகுதி, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆரம்ப பகுதி, இன்றைய ஆளுநரும் நாங்களும் வெளிக்கிடைக்குள்ள ஒரு ஒரு இடத்துல தடுத்து வைக்கப்பட்டிருந்தாங்க மறைமுகமாக. அன்றைய அரசாங்கத்தால சில சில காரணங்களுக்காக, வன்னியில் நடந்த சில சில காரணங்களுக்காக வேதநாயகம் ஐயா தடுத்து வைக்கப்பட்டிருந்தது.
ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சொல்லுமா போல இல்ல. இப்ப எல்லாரும் தான் வன்னிக்கால வந்த முக்காவாசி சனத்துல போராளிகளாகட்டும் போராளிக்கு ஆதரவாகட்டும் எல்லாரையும் கொண்டு போய் தான் சிறைக்கு அடைச்சவன், தெரியும்.
அப்படியா? நான் மற்ற அருந் அருந்ததியா கதைக்கிறீங்களா?
ஆஹ் வச்சிருந்தவன். ஆனா அதுக்கு இருந்தும் எல்லாரையும் வெளியே போக விட்டவன் தானே.
ஓம் தம்பி.